ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு இட்லி பொடி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக காரசாரமாக பொருள் நிறையெல்லாம் இல்லாமல் ஆனால் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி எப்படி செய்யலாம், எவ்வளோ ஈஸியாகவும் செய்யலாம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஃபுல்லாக என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று ஒன்றும், ஏன்னா எந்தெந்த டைப்பில் செஞ்சால் அந்த இட்லி பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். இது பார்த்திங்கன்னா ரெண்டு கப், இந்த கப்பால் ரெண்டு கப் வந்து கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். முக்கால்வாசி நீங்கள் உளுந்து சேர்க்குறப்ப எப்பொழுதும் இந்த மாதிரி பொடி இடிக்கிறதுக்கோ வேறு அந்த களிக்கின்றது இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறப்ப கருப்பு உளுந்து சேர்த்துக்குங்க. இது ரொம்ப நல்லது. ஏன்னா தோலோடு வந்து நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லது, பிள்ளைங்களுக்கு சத்தும் நல்லா கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராமுக்கு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது காம்பெல்லாம் நான் கிள்ளலை, காம்பு கிள்ளாமலே நம்ம வந்து பொடி இடிக்கிறதுக்கு போடலாம், நல்லா தான் இருக்கும். ஒரு கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து கருப்பு எள் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு எள் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை போட்டுக்குங்க. ஒரு பெரிய பூண்டு வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா மற்ற சாப்பாட்டில் போடுறப்ப பிள்ளைங்க எல்லாத்தையும் பொறுக்கி பொறுக்கி எடுத்து வச்சுருவாங்க. அப்போ கருவேப்பிலையோட சத்து வந்து சாப்பாட்டில் எதுலேயுமே கிடைக்காம போயிடும். இது வந்து நல்ல முடி வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் கருவேப்பிலை எவ்வளோ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பெருங்காயத்துண்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பெருங்காயம் இல்லை, துண்டாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பெருங்காயத்தூள் வச்சுருப்பீங்களா, அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்ன பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு ஒவ்வொரு பொருளாக போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ சட்டி சூடானோன்னா முதல்ல என்ன பண்ணலாம், கருப்பு உளுந்தை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருக விட்டுறாதீங்க. கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வாசம் வரும், அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிங்க. இப்போ சட்டி நல்லா சூடாயிருச்சு, உளுந்து எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் பொறுமையாக சிம்மில் வச்சு செய்யுங்க. ஏன்னா பெருசாக வச்சு செஞ்சிங்கன்னா உடனே செவந்து போயிடும், கலர் மாறுமே தவிர அந்த உளுந்து ஃபுல்லாக வறுத்துருக்காது. அப்போ பொடி வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி பச்சை வாடை வர்ற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக சிம்மில் வச்சு மாற்றி மாற்றி சிம்மில் கொஞ்சம் வைங்க, அப்புறம் ஹையில் வைங்க, இப்படி மாற்றி மாற்றி வச்சு உளுந்து வந்து கலர் மாறாத அளவுக்கு, அதாவது ஒரு கோல்டன் கலர் வர்றப்போ வாசம் நல்லா வரும், அந்த அளவுக்கு வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்குவோம். ஆறட்டும் நல்லா பொடி. ஏன்னா சூடோடு இடித்தோம்னா பொடி வந்து நம்மளால் அவ்வளோ நல்லா நைஸாக பார்த்து பார்த்து அரைக்க முடியாது. நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அதனால் இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
நல்லா இதில் ஆற விட்டுறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடலப்பருப்பு அதே மாதிரியே கடலப்பருப்பையும் கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு கருக விட்டுறாமல் கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவும் நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. ஒரு வாசம் வரும், அந்த வாசம் நல்லா வந்துருச்சு. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, இந்த கோல்டன் கலர் மட்டும் வர்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. இதையும் எடுத்து அந்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இந்த உளுந்தோடையும் இதையும் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்து இந்த வெறும் சட்டியில் இந்த எள்ளு, எள்ளுக்கு லைட்டாக சூடு இருந்தாலே போதும். பாருங்கள், நல்லா வெடிக்குது பாருங்கள். அந்த மாதிரி வெடித்து வந்துட்டுனா போதும். இந்த பூண்டையும் அதிலே போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா பூண்டு கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும் நம்ம, அதனால் லைட்டாக அப்படி வறுத்துட்டு பொடி இடிக்கிறப்ப நல்லாயிருக்கும். அதாவது அந்த ஈரப்பதம் பொடியில் இல்லாமல் இருக்கும். நல்லா எல்லாம் பொரிஞ்சிருச்சு பாருங்கள், படபடங்குது பார்த்தீங்களா, எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் அந்த கடலப்பருப்பு உளுந்தோடு எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ நேரம் எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணோம். இப்போ சும்மா ஒரு ஸ்பூனு இல்லை அதை விட கம்மியாக இருந்தாலே போதும். பாருங்கள், நான் ஒரு அரை ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் அந்த பெருங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இதில் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல பெருங்காயத்தை போட்டுக்குவோம். பெருங்காயத்தை போட்டாச்சு. இந்த பெருங்காயத்தில் எண்ணெயில் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கரண்டியை வச்சு இப்படி இப்படி கட் பண்ணிங்கன்னா தானாக வரும். அந்த அளவுக்கு பொரியட்டும். சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் செய்யுங்க. கொஞ்சம் பொரிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்கள் உடையுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி உடையும். அந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி விட்டு உடச்சி விட்டு எல்லாத்தையும் பொரிச்சுக்குங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுனாலே நம்ம கரண்டியை வச்சு இப்படி இப்படி இதிலேயே நறுக்கணும்னா அதுவே கட்டாயி வந்துடும். அப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் உள்ளார வரைக்கும். இப்போ இதை எடுத்து அந்த உளுந்தோடு போட்டுக்கலாம். இதையும் இதில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இருக்கிற எண்ணெயிலே இதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயே ஊற்ற வேண்டாம். இருக்கிற எண்ணெயிலே இந்த கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிச்சிருங்க. அதுவும் அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அதுலேயே இந்த மிளகாய் எல்லாத்தையும் போட்டு, மிளகாய் வந்து பெருசாக வச்சு வறுத்துறாதீங்க, உடனே கருத்து போயிடும். கருத்துருச்சுன்னா பொடி நல்லாவே இருக்காது, கருகுன வாடை வரும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே சிம்மில் வச்சுருந்தீங்கனாலே நல்லா அந்த எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிரும். பாருங்க, நல்லா மிளகா உப்பி வந்துருச்சு பார்த்தீங்களா. அந்த எண்ணெயில் நல்லா வறுபட்டுருச்சுன்னா மிளகா உப்பி வந்துடும். கலரும் மாறலை பாருங்கள். இது போதும். இதோட எடுத்து அந்த இதோடையே எடுத்து இதையும் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பொடி இடிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். இதையும் எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா எல்லாம் ஆறட்டும். ஆறினோடனே பொடி இடிக்க ஆரம்பிச்சிடலாம் நம்ம. நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம எல்லாத்தையும் அரைக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், மிளகா, இந்த பெருங்காயம் இதை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டு அப்புறம் கடலப்பருப்பு உளுந்து எல்லாம் போட்டு அரைக்கலாம். அப்படி அரைக்கிறப்ப மிளகா நல்லா மசிஞ்சிரும். அதுக்கப்புறம் அரைக்கிறப்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டிங்க அப்படின்னா மிளகா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு மிளகாவை போட்டுக்கலாம். இப்போ மிளகாவை போட்டாச்சு. அதோடையே நம்ம பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம். உப்பையும் இதிலையே போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் பத்தலைனா தேவைன்னா பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டாக ஓடிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதெல்லாம் நல்லா அரைச்சிடலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இது நல்லா போட்டு உங்களுக்கு நைஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கொர கொரப்போடு நம்ம வந்து பொடி சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் இந்த உளுந்து கடலப்பருப்பெல்லாம் வாயில் லைட்டாக கடிப்பு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கொர கொரப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த கொர கொரப்போடு இது பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக கொர கொரப்பில் தான் பொடி இடித்து வச்சுக்குவேன். ஏன்னா அது நம்ம இப்போ இட்லியோட தொட்டு சாப்பிட்றப்ப வாயில் கொஞ்சம் கொர கொர நர நரன்னு இருக்கிறப்ப சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு நல்லா. அதாவது கொஞ்சம் கொர கொரன்னு கையில் பார்த்தா தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள் கொர கொரப்பு தெரியுதா? அந்த அளவுக்கு தான் நான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த கொர கொரப்பு வேணும்னா அது மாதிரி அரைச்சிங்க. இல்லை நைஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது நம்ம கருப்பு உளுந்து போட்டதுனால கலர் வந்து அந்த கருப்பு இதுமா கலந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வெள்ளை உளுந்து போட்டு மிளகா போட்டு அரைக்கிறப்ப நல்லா ரெட்டிஷாக கலர் வரும். ஏன்னா ஒயிட் கலரில் சேர்ந்து அரைக்கிறப்ப. இது கருப்பு உளுந்து தோலோடு அரைக்கிறதுனால இந்த மாதிரி கலர் வந்து அந்த ஒரு கொஞ்சம் கருப்பு கலரோடு கலந்த மாதிரி உள்ளது இருக்கும். இது நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்பப்போக்கி நல்லெண்ணெய் வேணும்னா இதை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் எப்பொழுதுமே யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அவ்வளோதான் பொடி ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம ஹோட்டல்ல எல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இட்லி இதுக்கெல்லாம் வேணும்னா கொடுப்பாங்கள்ல அவங்க. ஆனால் வெள்ளை உளுந்து போட்டு இடிப்பாங்க. நம்ம கருப்பு உளுந்து ஹெல்த்தியானதாக செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.